வீட்டுக்கு போயிடு.
நான் போறேன், அப்புறம் போறேன். அங்க வேண்டாம், இனிமே அங்க இருக்கிற மாதிரி இல்ல.
ஏதோ
நீ இல்லாத இடத்துல நான் அங்க இல்ல.
அங்கே இல்லைன்னா நான் எப்படி வருவேன்? என் பொண்ணுங்களை எப்படி பார்த்துக்குவேன்?
நான் அங்க பாத்துக்க பாத்துக்கலாம்.
ஏதோ நான் இங்கே தான் இருக்கிறேன்.
சரி இரு.
இந்த அம்மன் சன்னிதானத்தில் இருப்பேன்.
சரி.
மல்லிகா, நான் சொல்றதுக்கே நான் அதை விற்காத.
ஆ,
நான் சொன்ன கேளு.
நான் சொன்ன கேட்கறது இல்ல.
என் பொண்ணுங்க வந்து தங்கத்துக்கு எங்க இடம் இருக்கு?
அவங்களுக்கு அவங்க வா அந்த வீட்டை விட்டு வாங்கட்டும், இருக்குதுல்ல.
இருந்தாலும் சரி, தாய் வீடுன்னு சொல்லிட்டு வந்து இருக்கிறதுக்கு
தாய் வீடுன்னா வாங்க, போ- பெருசு வாங்கட்டும்.
வாங்கட்டும், என் பொண்ணு வாங்கட்டும், ஏதோ வாங்கட்டும்.
ஆ, வாங்க. அதான்
இந்த இடத்த விற்காத. நான் வாழ்ந்த இடம் மல்லிகா.
நீ வாங்க இடம் தான். யாருமே இல்லையே அந்த இடத்துல. யாருமே இல்லை அந்த வீடு இல்ல.
யாரும் இல்லைன்னா கூட என் பொண்ணுங்க ஏதோ வாடகை வீடு, வாடகை வீடு, ஏதோ வாடகை வீடு.
பக்கத்துல எல்லாம் க- ரொம்ப க- ரொம்ப கஷ்டமா இருக்குது. வாடகைலாம் விட்டா வாங்க இது பண்ண முடியாது. ஆ, நான் சொ ம், ஆ,
இன்னும் கொஞ்ச நாள் போட்டேன்டி மல்லிகா, இன்னும் கொஞ்ச நாள் போட்டுமே. ஏதோ
நான் உனக்கு நான் உனக்கு தெரியும். உனக்கு உனக்கு நான் இல்ல சூடாது, அப்படிலாம் ஆயிடும்.
என்னோட நிலைமை தெரியாத நீ பேசுற. இப்பயே சூடா வித்துட்டா நிம்மதி இல்லாத கதியில் ஆளாகும். இப்போ என்னோட வார்த்தை கேட்குறியா இல்லை உன்னோட வார்த்தை
சரி சரி
சரி சரி சரி, நீ சொல்லு.
கேட்குறியா? அம்மா, என் பெரிய பொண்ண, ஏதோ இன்னும் சூடா வித்துட்டா நான் எங்க காட்டி தேடுவேன்?
சரி சரி. ஆ சரிப்பா. ஆ சரி சரி. ஆ சரி.
அந்த வீட்டில் தானே என்னை போட்டு அழுதிக்க, ஏதோ என்னை தூக்கி போட்டுக்க.
ஆ ஆமா. ம்
என் நடு பொண்ணு, என் சின்ன பொண்ணு எல்லாமே என்னை தூக்கி போட்டு, ஏதோ என் பேர பசங்க வந்து அந்த வீட்டில் தானே தங்கி தூக்கி போட்டீங்க.
ம் ம் என்கிட்ட கடைசி வரைக்கும் பேச இல்லையாப்பா நீ?
ஏதோ தம்பி தம்பி
ஓ.
தம்பி, ஏதோ அந்த வீட்டில் தானே என்னை தூக்கி போட்டீங்க.
ம்
என் பெரிய பொண்ணு மேலே எனக்கு கவலை. ஏதோ அம்மா, அப்போ இல்லைன்னா கூட இப்போ பேசுகிற போது தப்பா?
ம். ஆ பேசாம போயிட்டே உன் குரலை கூட கேட்கவே இல்லை நானு.
அம்மா, ஃபோனில் பேசலான்னு தான் நினச்சேன்.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
என்னோட முகத்தை நீ பார்க்கல, வீடியோ காலில் வரலான்னு நினச்சேன். அத்தனையும் இல்லாத கதியில் போய் சேர்ந்துட்டேன். மாதிரி ஏதோ நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிதானே நான் பாடுபட்டேன். ஏதோ என்னுடைய கொஞ்சாதி நானும் ஒற்றுமையாக இருந்து, உங்கள் அம்மாவும் நானும் ஒற்றுமையாக இருந்து தானே உங்களுக்கு மாங்கல்யத்தை மனம் முடிச்சு பேர பசங்களாம் பார்த்துட்டு, என் மூணு பொண்ணுங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு, என் வளர்த்த பிள்ளைங்களை பார்த்துட்டு, வளர்த்த மருமகளை பார்த்துட்டு நான் காலம் கழிச்சேன்.
ஆமா ஆமா.
சரி, உன்னோட பாப்பா எங்க இருக்குன்னு கேட்டியா நீ?
சந்தோஷமா நல்லா என்னோட பாப்பாங்கன்னு சொன்னால்
அவர் பேரு இருக்கிற
புரியுதா? என் சின்ன பொண்ணு புரியுதா இல்லையா?
ஆ
என் ரெண்டாவது பொண்ணு, என் மூணாவது பொண்ணு, என் நாலாவது பொண்ணு கடைக்குட்டி, புரியுதா இல்லையா?
எனக்கு புரியல.
நான் வளர்த்த பொண்ணு, புரியுதா?
எத்தனைக்காமா?
புரியுதா இல்லையா? நான் வளர்த்த பொண்ணு வரல, என்னோட வார்த்தை கேட்கணும், புரியுதா இல்லையா?
ஆ ஆ சரி சரி சரி.
என் ரெண்டு மூணு பொண்ணுங்களும் நல்லா நிம்மதியாக இருந்தாங்க.
ஆ
இந்த அப்பா செத்துட்டு உடனே நிம்மதி இழந்து போயிடுறாங்க தனித்தனியாக.
ம். கண்டிப்பா நிஜமாதான்.
அம்மா, ஏதோ அவங்கவுங்க வீட்டுக்காரர் இருக்காங்கல்ல, அதனால அவங்க பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ என்ன அம்மாவை என்ன ஏதுன்னு கேட்கறது இல்லை.
கண்டிப்பா. ம். ஆ.
என் நடு பொண்ணு, என் சின்ன பொண்ணு, புரியுதா இல்லையா? ஏய் ஏதோ மக்களை எடுத்து என்ன புரோஜனம் கண்டேன்?
ஆ.
சந்தோஷம் இல்லா கதியில் தான் போனேன். யாருக்கும் எந்த வார்த்தையும் சொல்லலை நான்.
ஆமா.
ஏதோ நான் செத்துடுவேன்னு தெரியாது. ஒரு முறை என்னை காப்பாற்றிட்டீங்க ஹாஸ்பிட்டலில் அம்மாடி.
ம்.
ஏதோ ரெண்டாவது முறை என்னை காப்பாற்ற முடியல. ஏதோ இந்த வா வான்னு சொல்லிட்டு அந்த வெங்கடேசன் தான் என்னை கூப்பிட்டா பட பட படன்னு அடிச்சிச்சு எனக்கு.
எதுவும் சொல்லலையே நீ.
ம்.
புரியுதா இல்லையா?
நீ நல்லா இருக்கும்போது சொன்ன உங்க அம்மா தான் வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னா, இப்ப வெங்கடேசன் கூப்பிடுற.
அப்படியே கதியாயிட்டேன். இல்லை, ஏதோ வெங்கடேசன் தான் இப்போ எழு எங்கள் அம்மா கூப்பிடல, ஏதோ வெங்கடேசன் தான் என்னை கூப்பிட்டான் வா வான்னு சொல்லிட்டு.
சரி, இன்னொரு பேத்தி இல்லையே, வரலையே, ஏன் வரல?
ஏதோ என் பேத்திமா தான் ஏதோ வளர்த்த பேத்திமான்னு சொன்ன, புரியலையா?
ஆ. ஆ, இல்ல.
நான் வளர்த்த பேத்திமா தான் ஏதோ திசை மாதிரி இருக்கிறான். புரியுதா இல்லையா?
இல்ல, இன்னொரு பேத்தி காணோமே, எங்க?
ஏதோ நான் சொல்றது உனக்கு புரியலையா?
புரியுது.
ஏதோ இது கேட்க வந்தியா? இந்த மாமா இப்படி செத்துட்டான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு வந்தியா?
ஐயோ, இல்ல, அப்படி இல்லையே.
இந்த என் பேத்தி மகன் தான் கூப்பிட்டேன், திசை மாதிரி இருக்கிறாவோ, புரியுதா இல்லையா?
ம். ம்.
ஆ, சரி சரி.
ஏதோ அந்த நிலைமைக்கு இருக்கும்போது என்ன செய்ய முடியும்?
சரி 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 சரி. சரி சரி சரி.
ஏதோ
இல்ல, ஞாபகம் இல்லை.
ஏன் எனக்கு ஞாபகம் இல்லையா? ஏய், இந்த மாமனை பத்தி தெரியாதடி.
ஆ.
ஏய் மல்லிகா,
ஆ. சொல்லு.
உன்னை விட்டு நான் பிரியறதில்லை, என்னை விட்டு நீ பிரியறதில்லை. அதான் வேலை செய்யும் போது நான் செய்வேன், அதுக்கப்புறம் வீட்டோட இருப்பேன். ஏதோ என் பேர பசங்க வந்தால் நான் கொஞ்சி விளையாடுவேன். இந்த தாத்தாவை பார்க்க வாங்க என் பேத்திம்மா, புரியுதா இல்லையா?
ஆமா ஆமா.
ஏதோ அவன் நீட்டு, புரியுதா இல்லையா?
ம். ம்.
நீட்டு எழுதிட்டு இருக்கான், புரியுதா இல்லையா?
ஆ. எழுதி பாஸ் பண்ணிட்டாப்பா. டாக்டர் டாக்டர் ஆயிட்டாப்பா அவ.
அது நான் வர முடியல, நான் பார்த்து பசியாற முடியல.
டாக்டர் ஆயிட்டாளே. ஆ.
அம்மாடி
ஆமா.
முப்பதுக்கெல்லாம் அவ பா- பாஸ் பண்ணிடுச்சு.
உன் பேத்தி இருக்க இருக்கும்போது தான் போவேன்.
நான் பார்க்கலையே.
ஆ.
ஏமே
பார்க்கல.
ம்.
ஏமே மல்லிகா, நான் பார்க்கலையே.
ஆ. ஆ.
என் பேத்திமாக்கு நான் கேக் வாங்கி கொடுக்கலையே, புரியுதா இல்லையா?
ம். ஆமா.
நான் இருந்திருந்தேன்னா ஆடம்பரமாக பட்டாசு வச்சு என் பேத்திமா இப்படி ஆயிட்டான்னு சொல்லிட்டு சந்தோஷம் ஆகிட்டு இருப்பேன்.
ம்.
பல கோவிலுங்களுக்கு இட்டு போயிருப்பேன், புரியுதா இல்லையா?
ம்.
இந்த கோவிலில் நான் இருக்கிறேன், என் பேத்திமாவை நான் பார்த்துக்கிறேன், என் இன்னொரு பேத்திமாவை நான் பார்த்துக்கிறேன்.
இப்ப யார் வீட்டுலமா இருக்க நீ?
ஏதோ ஆ ஏதோ நான் எங்கேயும் இல்லையே, இந்த இடத்துல தான் இருக்கிறேன்.
ஆ, மூணு பொண்ணு வீட்டுல யார் வீட்டுல இருக்க நீ இப்ப? ஆ. எந்த இடத்துல?
இந்த இடத்துல இந்த அம்மன் சன்னிதானத்தில் தான் இருக்கிறேன்.
ஆ.
இப்போ தான் வந்திருக்கிறேன். நான் செத்துட்டேன்னு இப்போ தான் தெரிஞ்சிச்சு.
ம்.
நான் உயிரோடு இருக்கிறேன்னு தான் நினச்சேன்.
சரி.
ஏதோ செத்துட்டது இப்போ தான் தெரிஞ்சிச்சு.
ஆ.
அம்மா அம்மா அம்மா, என்னை சீக்கிரமாக, எனக்கு ஹார்ட் அட்டாக் இல்லை.
ஆ. சரி. ம்.
ஏதோ ஒரு முறை வந்துச்சு, ரெண்டாவது முறை என்ன ஏதோ கொண்டு போயிடுச்சு, ஆவியாக என்னை கொண்டு போய் சாவடிச்சிச்சு.
ம். ம். ம்.
வா என் கூட துணையான்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டான். மச்சா மச்சா
ம்.
ஆ சொல்லு
மச்சா யாச மச்சா,
ம். உங்களதான்.
சொல்லு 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 மாமா.
பார்த்துக்கோ அக்காவை, பாப்பாவை பார்த்துக்கோ.
ம் ஆ
என் பாப்பாக்கெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும், என் வளர்த்த பொண்ணை பார்த்து.
ம் எங்களுக்கு எல்லாம் பக்கத்து கொஞ்ச நாளைக்கு நான் இருக்கணும் அவங்க கூட.
நான் துணையாக இருந்து இப்போ என் மருமகளுடைய ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவ கூட துணையாக இருந்து அவளை நான் காப்பாற்றுறேன்.
எல்லாரும் கூட நான் துணையாக இருக்கணும்.
அப்பா அப்பா ஏதோ என் தம்பி சம்சாரம் ஏதோ கொண்டு போகிற ஹாஸ்பிட்டலுக்கு.
ம் தம்பி பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி.
என் மருமகளும் நிம்மதியில் இல்லை, அவளுக்கும் உடம்பு சரியில்லை. நான் வளர்த்த பையன், புரியுதா இல்லையா? ஏதோ அவளுக்கும் உடம்பு சரியில்லை, அவளையும் நான் காப்பாற்றி என் தம்பி சம்சாரத்தையும் காப்பாற்றுறேன். போகிறேன் ஹாஸ்பிட்டலுக்கு, புரியுதா இல்லையா? டாக்டர் மனசில் நோஞ்சி என் தம்பி சம்சாரத்தை காப்பாற்றுறேன். அப்பா சரணே அம்மு
சரண்யா.
பிருத்தி பிருத்தி
பிரீத்தி. ஆ, அதோ வருது வருது.
பிருத்தி அம்மு என் பெரிய பொண்ணு அம்மா தம்பி
இரு,
எல்லாம் பேசுப்பா.
அப்பா அப்பா பாட்டி அப்பா என் உயிரெல்லாம் என் மருமக பிள்ளை மேலே.
எல்லாம் பேசுப்பா.
ஏம்மா எடுத்து எண்ணத்தை நிறைவேற்றுற ஏழுமலை சரவணா அப்பா கிட்ட வாங்கப்பா, என் உயிர் போகும்போது தான் இல்லை என் பாட்டி தம்பி தம்பி வந்துட்டா
எப்பா அதெல்லாம் விடு.
மேலாம் விழாதீங்க, அழுக்க அப்படியே நின்று அப்படியே சும்மா தொட்டு பேசு.
மச்சான் என் ஆசை மகனே, நான் வளர்த்த மகனே, அப்பா அப்பா ஏ.
மேலாம் விழாத தொட்டு பேசுங்க.
நோறு நோறுங்க போச்சு.
ஆ, அப்படி தள்ளிங்க. ஆ, தட்டு
கை விட்டுருப்பா. ம் முன்ன போ, அப்படியே வந்துடுமா, வந்துடும்.
அப்படி போயிடலாம். அந்த மாதிரி அவங்க மேலே ஏறி.
கை கொடு.